நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். பெரியபாளையம் அருகே உயரழுத்த மின்கம்பி சாலையில் அறுந்து விழுந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த கொசவன்பேட்டை பகுதியில் உயரழுத்த மின்கம்பி அறுந்து விழுந்ததால் பரபரப்பு நிலவியது. அலமாதி துணை மின் நிலையத்திலிருந்து பெரியபாளையம் வழியாக கும்மிடிப்பூண்டிக்கு ராட்சத டவர்கள் மூலம் மின்சாரம் கொண்டு செல்லப்படுகிறது. கொசவன்பேட்டை பகுதியில் திடீரென ராட்சத டவரில் இருந்த உயர் அழுத்த மின்கம்பி அறுந்து சாலையில் விழுந்தது. மேலும் மின்கம்பி அறுந்து விழுந்ததில் அங்கிருந்த கடை ஒன்றும் சேதமடைந்தது. மின்கம்பி அறுந்து விழுந்ததால் சாலையில் சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனங்கள் உடனடியாக நிறுத்தப்பட்டு பின்னால் வந்தவர்கள் எச்சரிக்கப்பட்டனர். தொடர்ந்து மின் வாரியத்திற்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு சாலையில் கிடந்த மின்கம்பி அப்புறப்படுத்தப்பட்டது. இதனையடுத்து வாகனங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. மின்கம்பி சாலையில் சென்ற வாகனங்களின் மீது விழாமல் இருந்ததால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பள்ளி முடிந்து வாகனங்களில் மாணவர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நேரத்தில் சாலையில் மின்கம்பி அறுந்து விழுந்ததால் பரபரப்பு நிலவியது.